Welcome to Athees palace. இன்றைக்கு ரவா லட்டு செய்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த ரவையில் லட்டு செய்கிறதுக்கு என்னென்ன தேவை என்று பார்த்தா, மெயினாக வந்து ரவை வந்து நான் வந்து 250 கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து தேங்காய் பூ. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக திருவி எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். திருவி எடுத்த தேங்காய் பூ வந்து இது ஒரு 100 கிராமுக்குள்ள ஒரு 50 to 100 grams எடுக்கலாம், எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி சீனி வந்து சுகர், இது வந்து 125 கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து கண்டென்ஸ் மில்க், இது வந்து இதுக்கும் ஒரு 250 கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து அளவு சரியாக சொல்ல முடியாது, ஏனென்றால் எங்களோட தேவைக்கு தக்கன கூடும் குறையும். அதால் இப்போதைக்கு இது ரவை கொஞ்சம் மண்டபடியாக 250 கிராம்ஸ் தானே, அதால் இது காணும். இப்போதைக்கு இதில் தேவையான அளவு எடுப்போம், மிஞ்சுமண்டு நினைக்கிறேன். மற்றது வந்து கொஞ்சம் நெய் எடுத்து வச்சிருக்கிறேன். நெய் அல்லது பட்டர் வறுக்கிறதுக்காக தேவைப்படும். அடுத்தது நட்ஸ். நட்ஸ் வந்து பொதுவாக நாங்கள் ஊரில் வந்து ரைஸினும் கச்சானும் தான் போடுவோம். ஆனால் நான் இதில் கேஜு கச்சான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். ரைசின் போட இல்லை, ஏன்னாட்டா அங்கட விட்ட சாப்பிடாயினம், அதால் சாப்பிடக்கூடிய மாதிரி செய்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். இனி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு நான் முதல்ல வெறும் சட்டியில் இந்த தேங்காய் பூவை வந்து மெல்லமாக வறுத்தெடுக்கிறேன். மெல்லமாண்டு ஆக கலர் மாற விடக்கூடாது. ஆனால் அதில் இருக்கிற அந்த தண்ணி தன்மை போகும் வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் அந்த லட்டு கொஞ்ச நாளைக்கு பழுதாகாமல் வச்சிருக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா அந்த கலர் மாறாமல் எடுத்து, அந்த கோல்டு கலர் வந்தால் காணும். ஆகலும் கருக்க விட்டுடக்கூடாது. இப்போ பாருங்க கலரை, இந்த கலர் வந்துட்டுது. அதே நேரம் இந்த சட்டியில் வந்து இப்போ ஒட்டாமல் வருது. அப்படி என்னைக்கு அது வறுபட்டு வந்துட்டுதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். இனி விட்டால் கருத்து போயிடும். அப்போ கருக்க விடாமல் இதை நாங்கள் டக்குண்டு இறக்கிடுவோம். தேங்காய் பூ வந்து ஆக ரொம்பவும் போட்டுடக்கூடாது, ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தான் போடுறது தான். நான் 1/4 கிலோ ரவைக்கு ஒரு 50ல இருந்து 100க்குள்ள பச்சையாக இருக்க தேங்காய் பூ எடுக்கலாம். இப்போ அதே பேனிலேயே நல்லா துடைச்சி போட்டு இந்த பட்டரை போடுறேன். இந்த பட்டரில் நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நெய்யோ பட்டர் எதுண்டாலும் யூஸ் பண்ணலாம். இதை போட்டு இதுக்குள்ள இந்த நட்ஸை பொரிச்செடுக்கிறேன். எல்லாத்தையும் மீடியம் ஹீட்லேயே வச்சு அது கருத்துடாமல் பக்குவமாக அதான் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துட்டா சரி.
இந்த லட்டு வந்து ஒரு மாதம் வரைக்கும் பழுதாகாமல் இருக்கும். அதுக்காகத்தான் இது கொஞ்சம் அந்த கவனமாக வறுத்து வறுத்து செய்தோமே என்று சொன்னால் பழுதாகாது. பாருங்க, ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த லெவலில் எடுத்தா சரி. இது வந்து நல்ல தூளாக நீங்கள் வேணுமென்றால் கிரைண்டரில் போட்டு கூட மெல்லமாக ஒரு ஆட்டை ஆட்டி எடுக்கலாம். தூளாக இருந்தால் தான் அந்த லட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் வரும், எல்லா லட்டுலையும் வரும். இதை எடுத்துட்டு இதுக்குள்ளே நாங்கள் இனி இந்த ரவையை போட்டு இதையும் மீடியம் ஹீட்டில் வறுத்து எடுப்போம்.
இதில் ரவையை நல்லா முருக வறுத்துடக்கூடாது. അതിൻ്റെ பச்சை தன்மை போகும் வரைக்கும் கொஞ்சம் கோல்ட் கலராக வரைக்கும் வறுத்தா போதும். முருக வறுத்துட்டால் உருண்டை பிடிக்கிறது கஷ்டம், உதிரும்.
இனி வந்து இதுக்குள்ள சீனியை போடுறேன். அதுக்குள்ளேயே நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ, நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நெருப்பு மீடியமாகவே இருக்கட்டும், கூட்டி போடாதீங்கோ. இப்போ இந்த சீனி சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கல அது உருக தொடங்கும் தானே. அந்த சுகர் உருக உருக இது வந்து இலகி கொண்டு வரும். கொஞ்சம் இலகின பிறகு நாங்கள் கண்டென்ஸ் மில்காக சேர்க்கலாம். இந்த சீனியிலேயே அது பிடிக்கிற தன்மைக்கு வந்துடும், லட்டு பதத்துக்கு வரும். ஆனால் ஆகலும் சீனியை உருக விட்டோமே என்று சொன்னால் கல்லா போயிடும். அதுக்காகத்தான் ஒரு அளவில் நாங்கள் கண்டென்ஸ் மில்கை விட்டு பிடிச்சிடுவோம் லட்டு. இதெல்லாம் ஒண்டா சேர்ந்துட்டுது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்கை சேர்ப்போம்.
நெருப்பை நல்லா குறைச்சிருங்கோ. அப்படி உங்களுக்கு இப்போ நான் எல்லா மில்க்கும் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்க, இந்த பதம் ஓகே. இனி டக் டக்குன்னு பிடிச்சிடணும், இல்லாட்டி அது கல்லா போயிடும். சீனி எல்லோ பிடிக்க கஷ்டம். அதால் நாங்கள் கடகடன்ட்டு பிடிச்சிடணும். இந்த பதம் ஓகே. இனி பிடிபட்டு கொண்டு வருவார். நீங்கள் மில்க் காணாட்டி கொஞ்சம் பால் கூட, பசுப்பால் கூட கொஞ்சம் கடைசியில் ஆட் பண்ணலாம். ஆனால் பசுப்பால் சேர்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னா சில நேரம் இளகலா வந்துடும். இதுதான் அப்படியே திக்கா கல் போல இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை டக்குன்ட்டு ஒன்றில் எடுத்துருவணும், இல்லாட்டி அந்த சூட்டுக்கு இறுகிடும். இறுகினா அப்புறம் ஒன்றும் செய்யலாம் போயிடும். இப்போ பாருங்க, இந்த சூட்லேயே நாங்கள் டக்கு டக்குன்ட்டு பிடிச்சிடணும். இது சூடாக இருக்கிறபடியாக இப்படி க்ளவுஸ் போட்டால் தான் கைக்கு ஈஸியாக இருக்கும் பிடிக்க. இல்லாட்டி இங்கே பாருங்க, ஊர்லேன்னா இப்படி மூடியல் சேர்த்துட்டு இந்த மூடியல்ல வச்சு அச்சு மாதிரி செய்யலாம். அதுக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டி சின்ன கரண்டி இருந்தாலும் நல்லா இருக்கும். இது நான் கையாலேயே செய்கிறேன். சீனி போட்டபடியாக அந்த சூட்டுக்கு கல்லா போயிடும். டைம் எடுக்க எடுக்க டக் டக் டக்குன்னு செய்யணும். 5-6 பேர் இருந்து தான் கல்யாண வீடுகளுக்குன்னா நிறைய பேர் சுத்த வேற இருந்து உருட்டுறது. இந்த காப்பை பார்த்தீங்களோ, வளகாப்புக்கு போட்ட காப்பு. எந்த வளகாப்பு இல்லை, வளகாப்புக்கு எனக்கு கிடைச்ச காப்பு. அதை போட்டிருக்கத்தானே வேணும், அதான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களோ சூப்பராக வந்துட்டுது.
இப்ப பாருங்க, உருட்டி எடுத்தாச்சு. இனி ஒருக்கா எண்ணி பார்ப்போம் எத்தனை லட்டு வந்திருக்குண்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10 12 13 14 15 16 17 18 19 20.
அது 21.
ஒன்று இடையில ஒன்று டேஸ்ட் பார்த்ததுல போயிருக்கலாம். அதால் மொத்தமாக 22 லட்டுக்கு வந்திருக்குது. இப்போ பாருங்கோ, 1/4 கிலோ 250 கிராம்ஸ் ரவையில் 22 லட்டு உருட்டி எடுத்திருக்கிறேன். இது வந்து இந்த சைஸில் உருட்டினபடியா 22 லட்டு உருட்டி எடுத்திருக்கு. இதில் வந்து முக்கியமாக நீங்கள் ரெண்டு விஷயம் கவனிக்கணும். அந்த இனிப்பு கூடன்னு சொல்லி நீங்கள் சீனியை குறைச்சிங்களா இருந்தால் உருட்டுறது கஷ்டமாக இருக்கும். சீனி இருந்தால் தான் ஒட்டி உருட்ட வரும் உண்டு. அடுத்தது தேங்காய் பூ ரொம்ப போட்டுறக்கூடாது. தேங்காய் பூ ரொம்ப போட்டாலும் உருட்டி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதால் என்னன்னு சொன்னால் நீங்கள் கண்டென்ஸ் மில்க் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டி வரும். இப்போ எங்களோட இலங்கை ரவா லட்டு ரெடி ஆயிட்டுது. இந்த சித்திரை வருஷத்துக்கு நீங்களும் செய்து பாருங்க. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.